உலகமெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, அன்றாட உணவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு மட்டுமே. இந்த அன்றாட உணவின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய அன்றாட உணவாக மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒரு புதுமை என்னவென்றால், தொழுநோயாளர் ஒருவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சுகம் பெறுகின்ற நிகழ்வை சுட்டி காட்டுகிறார். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி அன்பு பக்தர்களே, இயேசு வாழ்ந்த காலத்திலே தொழுநோயாளர்கள் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக கருதப்பட்டார்கள்? உண்மையிலுமே அவர்கள் மனிதர்களாக கருதப்பட்டார்களா, விலங்குகளாக கருதப்பட்டார்களா, உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்களாக கருதப்பட்டார்களா என்ற பல கோணங்களிலே நாம் சிந்தித்து பார்க்க சிறப்பாக இன்றைய அன்றாட உணவு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி அன்பு பக்தர்களே, ஒரு தொழுநோயாளர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே சமூகத்தால் விலக்கி ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதராக கருதப்பட்டார். அவருக்கு அடிப்படையான தேவைகளான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த தேவைகளெல்லாம் முற்றிலுமாக மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டதன் அடையாளமாக அவர்கள் ஒரு மலைப்பகுதிகளின் ஓரங்களிலே வாழ்ந்து வந்தார்கள். ஊருக்கு வருவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. கடை தெருவிலும் சரி, மக்கள் பொதுவாக கூடியிருக்கிற இடங்களிலும் சரி, தன்னுடைய சொந்த பந்தங்களையும் சந்திப்பதற்கு ஒரு மறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே இருந்தது. தொழுநோயாளர் ஒருவர் தங்களுடைய வீடுகளிலே காணப்பட்டால் உடனடியாக அந்த வீட்டை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்பது அவர்களிடம் கொடுக்கப்பட்ட சட்டம். இத்தகைய சூழ்நிலையோடு பின்னணியோடு இன்றைய இறைவாக்கு பகுதியை நாம் ஆராய்ந்து பார்க்க முடியும். தொழுநோயாளர் சமூகத்தால் விலக்கப்பட்ட ஒரு மனிதர், தன்னுடைய சொந்த பந்தங்களால் ஒதுக்கப்பட்ட மனிதர், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் என்று எல்லா அடிப்படை தேவைகளும் மறுக்கப்பட்ட ஒரு மனிதர். இத்தகைய மனநிலையில் இருந்த ஒரு மனிதருக்கு ஆண்டவர் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக சுகம் கொடுக்கிறார்.
உண்மையிலுமே ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டாரா, அல்லது இவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்தாரா என்று சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நண்பு பக்தர்களே, மூன்று விதமான பண்புகளாக அந்த தொழுநோயாளர்களிடம் காணப்பட்டதாக விவிலிய அறிஞர்கள் முதலில் சுட்டி காட்டுகிறார்கள். முதலாவதாக அவர்களிடம் காணப்பட்ட அன்பு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அவர்கள் கொண்டிருந்த மரியாதை. ஐயா என்ற வார்த்தையை அந்த தொழுநோயாளர் மிகவும் அருமையாக பயன்படுத்துகிறார். ஆண்டவரை நோக்கி ஐயா என்று சொல்லி தன்னுடைய மரியாதை கலந்த பேச்சை ஆண்டவரிடம் கொடுப்பதை நற்செய்தி சுட்டி காட்டுகிறது. இரண்டாவதாக அந்த தொழுநோயாளரிடம் காணப்பட்ட பண்பு என்னவென்றால் நம்பிக்கை. ஐயா, நீர் விரும்பினால் என்னை குணமாக்க முடியும் என்று நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கையிடுகிறார். இறுதியாக காணப்பட்ட பண்பு தாழ்ச்சி. ஆண்டவரிடம் அவர் சரணடைகிறார், தாழ்ந்து பணிந்து மண்டியிட்டு ஆண்டவரிடம் வேண்டுகிறார். ஆக ஓரம் கட்டப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, சமுதாயத்தால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது மரியாதை கொள்கிறார், நம்பிக்கை வைக்கிறார், தாழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நண்பு பக்தர்களே, நாம் ஆண்டவரின் மீது எத்தகைய மரியாதை கொண்டிருக்கிறோம், எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கிறோம், எத்தகைய தாழ்ச்சியோடு ஆண்டவரை அணுகுகிறோம் என்ற சிந்தனை இன்றைய அன்றாட உணவாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.